நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து தூத்துக்குடி சீனிராஜ் தேட்டருக்கு வந்திருக்கிறோம். இந்த தேட்டர்ல வந்து இன்னைக்கு வந்து மாய புத்தகம் சொல்லி ஒரு ஒரு வாரமா இந்த படம் ஓடிட்டு இருக்குது. இந்த படத்துல யார் நடிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தா நடிகர் அசோக் குமார் நடிச்சிருக்கிறாரு. இவர் வந்து தூத்துக்குடியில வந்து பிடிச்சிருக்குன்னு ஒரு படம், அந்த படத்துல அவர் முழுமையாக எங்க தான் ஷூட் பண்ணப்பட்டது. அந்த படத்துல அவர் நடிச்சாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு பத்துக்கு மேற்பட்ட படங்கள் நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்துல இவர் வந்து என்ன பண்ண வர்றாருன்னா, ஒரு இடத்துல வந்து படம் தயாரிப்பதற்காக வராங்க, இயக்க இயக்கு இயக்குவதற்காக வராங்க. வரும்பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு பாலடைஞ்ச பங்களா. அந்த பங்களால வந்து அவர் என்ன செய்யறாருன்னா படம் எடுக்க வந்திருக்கிறாரு. உள்ள வந்து பாத்தீங்கன்னா பல விஷயங்கள், அனுமான விஷயங்கள் நிறைய நடக்குது. இவர் அறியாமையே இவருக்கு நிறைய திகில் வருது. அந்த திகில் இருந்து அவரை பாதுகாப்பதற்கான ஒரு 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 ஆன்மா என்ன செய்யுது, ச உதவி பண்ணுது. இது என்னடா அப்படி சொல்லி பார்க்கும்போது அவர் வந்து அந்த ஆன்மா கிட்ட அவர் பேசுறாரு. பேசுறது வந்து காட்சிப்படுத்தப்பட்டு அந்த இதுல வந்து ஸ்ரீகாந்த் உள்ள வர்றாரு. ஸ்ரீகாந்த் வந்து அவர் ஒரு முக்கால் மணி நேரம் டிராவல் பண்றாரு. அப்போ இதை என்ன ஆகுதுன்னா, இந்த படத்துல இவரு இந்த அசோக் குமாரே என்னெல்லாம் அவரே டிராவல் பண்ணியிருந்தா, முருகா என்கின்ற இந்த அசோக் குமாரே உள்ள டிராவல் பண்ணியிருந்தா இந்த படம் ரொம்ப மிகவும் அருமையா இருந்திருக்கும். இந்த படத்தை வந்து ஸ்ரீகாந்த் உள்ள வந்ததுனால என்னாச்சுன்னா கொஞ்சம் பாக்குறவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி என்னடா இது எங்க இந்த கதை எப்படி போகுது எங்க போகுதோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்து நிறைய பேருக்கு தூண்டல் இருக்குது. இருந்தாலும் படம் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாரும் தேட்டருக்கு வந்து பார்க்குவாங்க. உண்மையில நம்ம வந்து இன்றைக்கு எல்லாரும் ஏசி தேட்டர் ஏசி தேட்டர் ஓடுறாங்க. ஏசி தேட்டர் போய் ஓசோன் ஓட்டம் தான் பெருசாகிட்டு இருக்கு. அதனால வந்து ஏசி தேட்டரை யாரும் விரும்பாதீங்க. சாதாரண தேட்டர் தான் நமக்கு நல்லது. இயற்கை தான் நல்லது, பாரம்பரியம் தான் நல்லது. சாதாரண தேட்டர்ல உட்காந்து பார்த்தா நமக்கு நல்லது. உடல்ல ஷொட்டிங்லாம் வரக்கூடாது, நல்ல அருமையான காத்து கீத்துலாம் வரது. ஆனால் ஏசியை விரும்பி விரும்பி இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஓசோனட்டி பெருசாக்கி இன்னைக்கு எப்ப பார்த்தாலும் பாத்தீங்கன்னா வெயில் சுள்ளு நடிக்கு வீட்டை விட்டு வெளியே வர முடியல. நண்பர்களே மறந்துடாதீங்க, கண்டிப்பா பார்க்கவாங்க.